தேனி மாவட்டம் அய்யம்பட்டியில் நடக்கும் ஜல்லிக்கட்டு காண்பதற்காக பொதுமக்கள் இந்த வாடிவாசலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
கதவை விடாத. ஆ ரைட்டு, போட்டு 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 போட்டுப்பா போட்டுப்பா, வழி விடுங்கப்பா. கையில போடாத, விட்டுரு, கையில இழுக்காத. அடுத்த மாடு அவுத்துடுப்பா. ஆண்டிப்பட்டி மாடு வெளியே வருது. ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டி காலை ரெண்டு பேரு மாட்டுக்கு மட்டும்தான் பரிசு. ஆண்டிப்பட்டி காலை, ஆண்டிப்பட்டி காலைக்கு மாட்டுக்கு ஆறுதல் பரிசு கொடுத்துருங்க. ஆண்டி ஏய் திரும்ப வர கதவர கதவர கதவரத்துரு கதவரத்துரு போட்டு கதவரத்துரு. அடுத்த மாடு பொறுப்பா உள்ள மாடு வந்து வந்து போகுது. சிவகங்கை மணலூர் ஜி எம் காமேஷ் மாடு. மணலூர் ஜி எம் காமேஷ் மாடு. சிவகங்கை மாவட்டம் மணலூர் ஜி எம் காமேஷ் மாடு. வர்றது சிவகங்கை மாவட்டம் மணலூர் ஜி எம் காமேஷ் மாடு. முன்னாள் எம்எல்ஏ போடி சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ லட்சுமணன் மாடு.
மாட்டை பிடிச்சா குக்கர் இருக்கானே,
முன்னாள் போடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் லட்சுமணன் மாடு.
குக்கரு சின்னமனூர் பெடரல் வங்கி வழங்கும் குக்கரு.
ஒரு ஆளு விட்டுருப்பா, கைத்த விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்காரரு பெடரல் வங்கி குக்கரு குக்கர் ஒரு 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 அண்டா கொடு. ஒரு அண்டா கொடு. அண்டா வாங்கிக்கப்பா. வேட்டி துண்டு வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, எல்லாத்துக்கும் மாட்டு வாங்கிக்க.
அடுத்த மாடு வரட்டும். அடுத்த மாடு இல்லையா? இறங்கி ஒரு ஓட்டம் ஓடு, இறங்கி ஒரு ஓட்டம் ஓடி வந்துருப்பா.
வருகை தந்து சிறப்பித்த கால்நடைத்துறை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சேர்ந்த அதிகாரிகளுக்கும் கிராமத்தின் சார்பாக நன்றி.
அடுத்த மாடு எஸ் தருமத்தப்பட்டி சாமிநாதன் மாடுப்பா. தேனி மாவட்டம் எஸ் தருமத்தப்பட்டி சாமிநாதன் மாடு. ஒரு ஆளு கையில விடு. ரெண்டு பேரு கிடையாது தம்பி, விட்டுருப்பா. ரெண்டு பேர் தான் இருக்கு.
ரெண்டு பேருக்கும் மாட்டுக்காரருக்கு பரிசு. மாட்டுக்காருக்கு அண்டா வாங்கிட்டு போங்க. வேட்டி துண்டு வாங்கிட்டு போயா.
அடுத்து பசுமலை சசிகுமார் மாடு.
வேட்டி துண்டு, வேட்டி துண்டை கொண்டு வரியா.
மதுரை மாவட்டம் பசுமலை சசிகுமார் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பேக்கு டிராவல் பேக்கு தங்க தமிழ் செல்வி வழங்கும் டிராவல் பேக்கு.
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் சீககம்பட்டி நல்லதம்பி மாடு.
டிராவல் பேக் மாட்டை பிடிச்சா
புதுக்கோட்டை மாவட்டம் சீககம்பட்டி நல்லதம்பி மாடு.
என்ன தங்க காசு
பெரிய மாடு, சூப்பர்.
டிராவல் பேக்கு, டிராவல் பேக்கு.
பெரிய மாடு, பெரிய உத.
மாடு வெட்டி
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம்ப்பா. அடுத்தது இந்த மாடு
பெரியகுளம் மித்திரன் மாடு. தேனி மாவட்டம் பெரியகுளம்
இந்த இடம்தான் வாடிவாசலில் இருந்து வெளியே வரும் மாடை இந்த மாட்டின் உரிமையாளர்கள் கடைசியாக பிடித்து வண்டியில் ஏற்றி கொண்டு செல்வதற்கான பகுதி.
நல்ல மாடு ஒரு சுத்து ரைட்டு லெஃப்ட் ரைட்டு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வெற்றி பெற்றார். இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வெற்றி பெற்றார். அடுத்தது என்னப்பா மாட்டை அங்க விட்டுட்டு ஊரே ஓடி வர்றீங்க? மாடு பின்னாடி போயிடாம பாத்துக்கங்க.
ஏய் பின்னாடி கீழே இருக்கியா? எத்தனை சொல்றது?
மேல ஏறு.
ஏய் பேர் கட்டியா? கீழே இருக்கியா?
கயிறு விடக்கூடாது.
துண்டு இருக்கடா, கீழே இருக்கியா?
தம்பி கயிறோட வருது, பின்னாடி கவனமா இரு. குச்சனூர் மாடு, குச்சனூர் மணி
மரபட்டி மகாராஜன் அவர்களுக்கு
ஏய் அந்த கொம்ப கொம்ப வருது கொம்ப மாடு கை கீழே வருடா.
மாடு. கதவை மாட்டிக்கிறாம நிப்பாட்டி கையில விடு.
ஏப்பா ஏய் இது முன்னாடி ஏறுங்க,
முதல்ல கதவை அடைச்சுக்க, கதவை
ஆட்டம்.
ஏறு பாத்தீங்களா?
கயிறோட விட்டுறக்கூடாது, கயிறோட விட்டுறக்கூடாது. எல்லா கயிறை விட்டுட்டு கடைசியில வந்து மூக்கணாங்கயிற வருங்க.
ஏய் முன்னாடி ஏற போடா.
எல்லா கயிறும் கடைசியா விட்டு
ஏய் போட விடியா வந்து நிக்கிறா.
எல்லப்பட்டி மார்க்கங்கோட்டை துணை சேர்மன் ஜானகி கெம்புராஜ் அவர்கள் பரிசலி நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
மாடு பின்னாடி போயிடக்கூடாது.
கிராமத்தின் சார்பாக எல்லப்பட்டி ஜானகி கெம்புராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றி.
எந்த காரணத்தை கூட மாடு பின்னாடி போயிடக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து தலையை வச்சு முட்டு கொடுங்க.
மார்க்கங்கோட்டை துணை சேர்மன்.
ஏப்பா ஏய் ஏய்
வருகிற மாடு குச்சனூர் மணி மாடு. தம்பி கயிறோட வந்தா மாட்டை பிடிக்காதீங்க, விலகிக்க.
போடா போடா எப்படி இருக்குதா?
ஒவ்வொரு கயிறா விட்டு கடைசியா மூக்கணம் கயிறை விட்டு.
ரோடு ரோடு ஏய் ஏய் கீழே இறங்குடா, கீழே இறங்கு. கம்பு கீழே நிக்க கையில கொடுப்போம். ஏப்பா ராஜா ஏய் கீழே சொல்லுடா, கீழே இறங்கு. முதல்ல சொல்லு. மாடு எத்தனை நிமிஷம்?
ஆ மாடு ரெடிமா? ஆ ரைட், மாடு ரெடி. ஆ ரைட் ரைட், சூப்பர். ஒரு ஆள் மட்டும் தான். ஏய் தம்பி ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு மூணு சுத்தி சேர்த்து விட்டுருமா. ரெண்டு பேரு மூணு சுத்தி ரெண்டு பேரும் விட்டுரு, மாட்டை விட்டுரு. அவ்வளவுதான், மாட்டை விட்டுரு. ரைட்டு விட்டு, நீ பிடிக்காத. மாட்டுக்கு மட்டும் தான் பரிசு, விட்டுரு.
மாடு வெட்டி விட்டது மாட்டுக்காருக்கு அண்டா மட்டும்.
அவ்வளவுதான். அடுத்த அடுத்த மாடு
அங்க தகுக தமிழ் செல்வன் வழங்கும் அண்டா மாவட்ட கழக செயலாளர்.
விட்டுரு. மாட்டுக்காரர் மாட்டை கூட்டு போங்க, பரிசை வாங்கிக்கோங்க, மாட்டை கூப்பிடுங்க. முன்னாடி போங்க மாட்டுக்காரரு. என் மாட்டுக்காரர் ஓடுறாரு. ஏப்பா மாட்டுக்காரர் உள்ள ஓடனா எப்படி அப்பா? அப்புறம் மாட்டை யாரு தான் பிடிக்கிறது? வீரரும் பிடிக்க மாட்டேன், மாட்டுக்காரரும் பிடிக்க கூடாது. நாங்க தான் பிடிக்கணும் மாட்டை. வாப்பா மாட்டுக்கார கைத்த வெளியே போடு, கைத்து ஏன்ட்ட கூட போய் கைத்து கூடு ஓடுப்பா.
தென்னை மரத்தின் பகுதியை வெட்டி தூண்களாக
அடுத்த மாடை ஏத்துக்கப்பா.
மாட்டை ஏத்துக்க.
ஊண்டியுள்ளார்கள்.
ஏ வாடிக்குள்ள கவனமா இருப்பா, வாடிக்குள்ள நிக்காத, விலகிக்க.
மேலும் சவுக்கு கட்டைகளை பயன்படுத்தி இரும்பு கம்பிகளை இரும்பு தடுப்பு வேலிகளை உருவாக்கியுள்ளார்கள்.
வாடிக்குள்ள நிக்காத, மாடு வந்தா ஏறிடுற. வாடிக்குள்ள நிக்காத, வெளியேறு தம்பி, மாட்டுக்கார வெளியேறு, வெளியேறு. இங்க நின்னுட்டா அப்படி மாடு ஒண்ணு வாடிக்குள்ள வரப்பல. அடுத்த மாடை ஏத்துப்பா.
பிள்ளையார் மாடு உள்ள இருந்து உள்ள வரட்டும். சொல்லியாச்சுப்பா. அடுத்த மாடு வரட்டும்பா. பிள்ளையார் பட்டி சொல்லியாச்சுப்பா. உனக்கு கேட்கல, மைக்ல கேட்க. அடுத்த மாடு வரட்டும்.
பிஆர் மாடா?
வரட்டும் வரட்டும் வரட்டும். அடுத்த மாடு ஏத்துக்கணே.
காவல்துறைக்கு அறிவிப்பு, ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பிஆர் மாடை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்ள விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு இல்லையா? ஆ, சீட்டு வந்துருச்சு. சீட்டு சீட்டு வந்துருச்சு.
ஜல்லிக்கட்டு விழாக்குழு தலைவர் தமிழ்நாடு தலைவர் பிஆர் மாடை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சீட்டு சீட்டு தம்பி, கதவை திறந்து விடுப்பா. கதவை திறந்து விடுப்பா. மாட்டுக்கு மூக்கு கயிறு போட்டாச்சு. கயிறு மாட்டை ஏத்துங்க.
அடுத்த மாடு ஏத்துனா போதும், டைம் இல்லை, ஏத்துப்பா.
வாடிவாசலிலிருந்து வெளிவரும் காளைகளை கா சாதாரண பொதுமக்கள் காண்பது அவ்வளவு எளிதானது அல்ல. பார்வையாளர்கள் பகுதி என்பது இல்லை. வீட்டின் மொட்டை மாடியிலிருந்து தான் பார்க்க முடியும். வெளியூரிலிருந்து வரும் நபர்கள் அவ்வளவு எளிதாக யார் வீட்டு மாடியிலும் சென்று காண முடியாது. ஆகையால் நீங்கள் தொலைக்காட்சியிலேயே பார்ப்பது நல்லது. மேலும் ஆபத்து நிறைந்தது நேரில் காண்பது.
Subscribe Yahoo.